வாடகை வீடு கேட்க வந்த மர்ம நபர்கள் ஒரு மூதாட்டியை கொடூரமாக கொலை செய்துள்ளனர். ஐந்தரை சவரன் நகைக்காக இந்த கொலை சம்பவம் நடைபெற்றது பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. யார் அந்த மூதாட்டி? இந்த சம்பவம் எங்கு நடந்தது பார்க்கலாம். கோவை அருகே சௌரிபாளையம் அன்னை வேளாங்கண்ணி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் மேரி ஏஞ்சலின். சென்னை மருத்துவக் கல்லூரியில் செவிலியர் பேராசிரியையாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது கணவர் விஜயநாதன். இவர்களுக்கு சொந்தமாக அதே பகுதியில் மேலும் ஒரு வீடு உள்ளது. இந்த வீட்டை வாடகைக்கு விடப்போவதாக மேரி ஏஞ்சலின் சில நாட்களுக்கு முன்பு விளம்பரம் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வந்த ஒரு ஆணும் பெண்ணும் வீட்டை வாடகைக்கு கேட்டுள்ளனர். மேரி ஏஞ்சலினும் வாடகை தொகையை கூற அவர்களும் ஒப்புக்கொண்டு சென்றுள்ளனர். இதனையடுத்து மீண்டும் இரண்டு பேரும் வந்துள்ளனர். வீட்டிற்கு வெள்ளையடிக்க வேண்டும் என்று கூறிய இருவரும் வீட்டை திறந்து காட்டும்படி கூறியுள்ளனர். இதனையடுத்து அவர்களோடு சென்ற மேரி ஏஞ்சலின் வீட்டை திறந்து காட்டியுள்ளார். அப்போதுதான் அந்த பயங்கரம் நடந்துள்ளது. வீட்டை திறந்தவுடன் மர்ம நபர்கள் கையில் கொண்டு வந்த கத்தியால் மூதாட்டி மேரி ஏஞ்சலின் கழுத்தை அறுத்துள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த மேரி ஏஞ்சலின் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். பிறகு மர்ம நபர்கள் அவரது கழுத்தில் இருந்த ஐந்தரை சவரன் செயினை பறித்துள்ளனர். தொடர்ந்து தடயத்தை அழிப்பதற்காக வீடு முழுவதும் மிளகாய் பொடியை தூவிய மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். வீட்டை காண்பிக்க சென்ற மனைவி நீண்ட நேரமாகியும் வராததால் சந்தேகமடைந்த கணவர் விஜயநாதன் அங்கே சென்று பார்த்துள்ளார். அப்போது மேரி ஏஞ்சலின் கழுத்தறுக்கப்பட்டு சடலமாக கிடந்ததை பார்த்து அலறி சத்தம் போட்டுள்ளார். அந்த சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த போலீசார் மேரி ஏஞ்சலின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
சுண்ணாம்பு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு சாவி வேணும்னு கேட்டிருக்குறாங்க. அவங்க வந்து சரி வாங்கன்னு அந்த பெரியவங்க கூப்பிட்டதுனால உள்ளே பேசி அவங்களோட கழுத்தை அறுத்து நகையை எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க.
இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் அங்கிருக்கும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் கொலையாளிகளை தேடி வருகின்றனர். ஐந்தரை சவரன் நகைக்காக வீடு வாடகைக்கு கேட்பது போல் நாடகமாடி மூதாட்டியை படுகொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Mariyappan, news seven Tamil, Kovai.